எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்திலே உங்களுக்கு காதல் திருமணம் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். லவ் மேரேஜ் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் அதிகமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. என்னென்னங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் சில தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு விருச்சக ராசிக்காரராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா முரட்டுத்தனமான கோபத்தை வெளிப்படுத்துவராக இருப்பீங்க. அதுவே மேஷ ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா கோபத்தை வெளிப்படுத்துவீங்க, ஆனால் முரட்டுத்தனமாக அதை வெளிப்படுத்த மாட்டீங்க. கன்னி ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா நிறைய ஒரு பேச்சால கவரக்கூடியவங்களா இருப்பீங்க, அனைவருக்கும் பிடித்தமானவங்களா இருப்பீங்க. மிதுன ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா புத்தியில மற்றவர்களை கவரக்கூடியவங்களா இருப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா சொல்லில், அதாவது பேச்சில் மற்றவர்களை கவர்ந்து அதன் மூலமாக ஆதாயம் தேடுபவரா இருப்பீங்க. மீன ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா செயல்ல உங்களுடைய செயலால் மற்றவர்களை ஈர்த்து அதன் மூலமாக ஆதாயம் தேடுபவர்களா இருப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் அப்படின்னு சொல்றது. ஒவ்வொரு ராசியினுடைய குணங்களை பொறுத்து அதனினுடைய ராசியில் ஜனித்தவர்களினுடைய பண்பும் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லுகிறோம். மேக்சிமம் ஒரு 50% இது பலிக்கும். சரிங்களா? அது உதாரணத்துக்கு சிம்ம ராசி எடுத்துக்கலாமே. பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க 90% ஒரு அதிகார தோணியில தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட மற்றவர்கள் அடங்கி தான் போகணும். இது அவங்களேயும் ஒத்துக்குவாங்க, ஆமா அப்படின்னு ஒத்துக்கிற மனப்பக்குவத்துல இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பொது பலன்கள்ல 12 ராசியில இந்த 4 ராசிக்காரங்களுக்கு திருமணம் என்று நடைபெறும் கட்டத்திலே காதல் திருமணமாக இவர்களினுடைய வாழ்க்கை துணையை இவர்களே தேர்ந்தெடுத்து கொள்ளும் அந்த ஒரு நிலையில் இருப்பார்கள். அதாவது அமைப்பு அதிகம் இல்லாமலேயும் போகலாம், சொல்ல முடியாது. பட் அதிகமான வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக ஜோதிட விதியில் பொது பலனை விட கட்டங்களை வைத்து ராசி கட்டத்தை வச்சுதான் கணிச்சு சொல்லுவோம். அதில் 7ஆம் இடத்து அதிபதியும் லக்னாதிபதியும் தொடர்பு பெறும் பொழுது இணைந்தோ அல்லது ஒருவர் ஒருவர் பார்த்தோ இருந்தாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா காதல் திருமணம் நடக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு. லக்னாதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் ஒன்றாகவோ அல்லது இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தோ இருந்தார்கள் என்று சொன்னால் காதல் திருமணம் நடக்க அதிகமாக வாய்ப்புண்டு. அதை தவிர கட்டங்களில் 9வது ஸ்தானமும் மிக முக்கியமான ஸ்தானம். காதல் கைகூடும் ஸ்தானம் 9வது ஸ்தானம். ஏழாம் இடம்ங்கிறது காதல் இடம் அப்படின்னா காதல், மனைவி இந்த மாதிரி இடம்னாலும் 9வது இடம் வலுவா இருந்தால் தான் அந்த காதலில் வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ராசி கட்டத்தை வச்சு தான் முழுமையாக சொல்ல முடியும். பட் பொதுவான பலனாக வருவது தான் நான் இப்போ சொல்ல போறேன். அந்த 4 ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம் வாருங்கள். முதல் ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க. செவ்வாய் பகவானே ராசி அதிபதியாக கொண்டவர்கள் இந்த மேஷ ராசிக்கார நண்பர்கள். பெரும்பான்மையாக நான் பார்த்ததில் மேச ராசிக்காரர்கள் காதல் திருமணம் தான் செஞ்சுக்கிறாங்க. பெரும்பான்மையானவர்களை நான் பார்த்துட்டேன், காதல் திருமணம் தான். அவர்கள் நன்றாக படித்து ஒரு உத்தியோகத்திற்கு சென்று கை நிறைய சம்பாதித்த பிறகு அவர்களின் வாழ்க்கையை அவர்கள் செட்டில் ஆக்கிய பிறகுதான் திருமணம் செய்வாங்க. அப்படி செட்டில் ஆக்கிய பிறகு செய்யக்கூடிய திருமணமும் தேர்ந்தெடுக்கும் நபரும் அவர்களின் விருப்பப்படியே அமையும். இன்னும் சொல்ல போனா எதிர்த்து திருமணம் பண்ண மாட்டாங்க. எல்லோருடைய சம்மதத்தின் அடிப்படையிலே திருமணம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைப்பார்கள். அதாவது இப்போ உங்க வீட்டில் அந்த மேஷராசிக்காரங்க காதலிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பெற்றோர்களுடைய சம்மதத்தோடே தன்னுடைய திருமணம் நடக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள். அதற்கான முயற்சியும் அவர்கள் ஈடுபடுவார்கள். சரிங்க, காதல் திருமணம் செஞ்சிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகு இவங்களோட வாழ்க்கை எப்படிக்கும்? கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மேசராசிக்காரங்க காதல் திருமணம் செஞ்சுட்டு அதன் பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையிலே மிக மிக ஒரு உயர்ந்த இடத்திற்கு அவர்கள் செல்வார்கள். மேசராசிக்காரங்களை பொதுவாகவே திருமணம் செய்து கொள்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொல்லுவோம். மேசராசியினுடைய இயல்பு கோபம் கொள்ளும் இயல்பு தான். இருந்தாலும் அந்த கோபம் நியாயமான கோபமாக இருக்கும். அந்த கோபத்தின் மூலமாக யாருக்கும் பாதகம் இருக்காது. அதாவது தன்னை சேர்ந்தவர்கள் நல்வழிப்பட வேண்டும் என்றுதான் அவர்கள் கோபப்படுவார்கள்.
ஸோ பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்கள பொதுவாகவே திருமணம் செய்கிறவங்க அதிர்ஷ்டசாலிகளாகவே இருக்கிறார்கள். அவர்கள் கடைசி வரை இவர்களை பார்த்து கொள்வராக இருப்பார்கள். ஸோ காதலித்து திருமணம் ஒரு வேளை பிரிந்தால் மேசராசிக்காரர்களுக்கு நல்ல வாழ்க்கையும் இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். ரெண்டாவது ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க. சுக்கிரனின் ராசி ரிஷப ராசினர். ரிஷப ராசியில ஒரு குழந்தை ஜனிக்குது அப்படின்னா அது அழகா இருக்கும், ஆடம்பரத்தை விரும்பும். இந்த குழந்தையை தேடி பொன்னும் பொருளும் வசதிகளும் வரும். ரிஷபராசிக்காரர்கள் பிறக்கக்கூடிய இடம் ஏழ்மை இடமாக இருந்தாலும் இவர்கள் வளர வளர அந்த ஏழ்மையை இவர்கள் விளக்கி பணத்தை சம்பாதிக்கும் யுக்தியை தெரிந்து கொண்டு அதன் பிறகு வாழ்க்கையிலே மிக உயரிய இடத்திற்கு செல்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ரிஷப ராசிக்காரர்கள் பொது குணமாக பார்க்கக்கூடிய குணங்களாக சொல்லுவது பிடிவாத குணம். ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் எனும் பிடிவாதம் இருக்கும். செல்வாக்கு மிக்கவர்களாக மேக்சிமம் ரிஷபராசிக்காரங்க இருக்கிறதுனால அந்த பிடிவாதம், அந்த ஒரு தலைகணம், அந்த ஒரு கர்வம், அந்த ஒரு ஆதிக்கம் செலுத்தும் மனப்பான்மை இதெல்லாமே இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கு. அதை கொஞ்சம் கைவிட்டாங்கன்னா நிறைய பேரை இழக்காம இருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்கிட்ட யாருமே ஃப்ரீயா பழக முடியாது. ரொம்பவே அவங்க வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை வெளிப்படுத்துறதுனால யாருமே கொஞ்சம் பழகுவதற்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. எப்போ பார்த்தாலும் தற்பெருமை, என்கிட்ட இருக்கிற வசதி வாய்ப்பு இதை பற்றி சொல்றவங்க. இது வந்து நன்மையா தீமையான்னு பார்த்தா அவங்க கிட்ட இருக்கு சொல்றாங்க, அவ்வளோதான். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க பணம் சம்பாதிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க, அதை வச்சு பெருமை கொள்றதுலையும் ரொம்ப கெட்டிக்காரங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட ரிஷபராசிக்காரங்க இயல்பிலேயே அழகானவர்கள், மென்மையானவர்கள், மற்றவர்களிடத்திலே நல்ல இனிமையாக பழகக்கூடியவர்கள், சொல்லாலும் செயலாலும் மற்றவர்களை கவரக்கூடிய தன்மையினை பெற்றவர்கள். அதனால ரிஷபராசிக்காரங்க பெரும்பான்மையாக காதல் திருமணத்தையே விரும்புகிறார்கள். இவர்களினுடைய கட்டம் சரியாக இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாலும் இவர்களுக்கு காதல் திருமணமே புரியும் யோகம் ஏற்படும். அதே மாதிரி பொதுவாக ரிஷபராசியில பிறந்தவங்க அப்படிங்கிறவங்க கட்டிக்கிறவங்களும் இவங்களோட ஜெல் ஆயிடுவாங்க. நீங்க கட்டக்கூடிய ஆண் பெண் யாரா இருந்தாலும், ஆணா இருந்தா உங்களுக்கு வரக்கூடிய துணைவி, பெண்ணா இருந்தா உங்களுக்கு வரக்கூடிய கணவன், உங்களோட சேர்ந்த பிறகு உங்களுக்கு அவங்க மாறிடுவாங்க. ரிஷபராசிக்காரங்களுடைய குணத்தினை அவங்க பெற்று அவங்களும் உங்களுக்கு ஏற்றார் போல வாழ்க்கையை நடத்துவார்கள். பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுடைய திருமண வாழ்வு மேக்சிமம் நன்றாகவே இருக்கிறது. ஒருவேளை அவங்களுடைய, நான் ஆரம்பத்திலே சொன்ன அந்த ஆதிக்கம் செலுத்தும் மனப்பான்மை, தான் என்னும் ஒரு எண்ணம், இதன் மூலமாக சிலருக்கு முதல் திருமணம் சக்சஸ் இல்லாம போறதையும் என்னால பார்க்க முடியுது. ஆனா இப்ப அப்படி இல்லை. அதாவது இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டமும் சரியா இருக்கணும், ஜாதக கட்டமும் ரொம்ப கரெக்டா வந்து இருக்கணும், இதுக்கு ஒத்துழைக்கணும். ஸோ மேக்சிமம் ரிஷபராசிக்காரங்களுடைய திருமண வாழ்வு நல்லாவே இருக்கு. அப்படியே சிதறினாலும் ரெண்டாவது திருமணம்ங்கும் போது அவங்களுக்கு இன்னும் அது வந்து நன்றாகவே அமையுது. ஸோ ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா இயல்புக்கு சொந்தக்காரர்கள், இயல்பா பழகக்கூடியவங்க, கொஞ்சம் ஆதிக்க மனப்பான்மை பெற்றவர்கள், வசதியான இடத்துல துணையை அடைவார்கள். இவங்களுடைய திருமண வாழ்வும் நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மூன்றாவது ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கார நண்பர்கள். மிதுன ராசிக்காரர்கள் புதனோட ராசி. தன்னுடைய புத்தியால் அனைவரையும் கவரக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. அதீத அறிவு கூர்மை பெற்றவர்கள் மிதுன ராசிக்காரங்க. ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க. ஒரு பெரிய ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அதை வந்து எப்படி சட்டுன்னு தீக்கிறது அப்படிங்கிற முகாந்திரம் இவங்க கிட்ட கேட்டால் தெரியும். எவ்வளோ பெரிய விஷயமா சரி, குடும்ப பிரச்சனையும் சரி, நாட்டு பிரச்சனையும் சரி, எந்த பிரச்சனையும் உடனே தீர்க்கக்கூடிய யுக்தியை அடைந்தவர்கள் மிதுன ராசிக்கார நண்பர்கள். இவர்கள் நிச்சயம் காதல் திருமணம் செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன் சொல்றேன்னா இவர்களை எல்லாத்துக்குமே பிடிக்கும். மிதுன ராசிக்காரங்களை பிடிக்காதவங்க யாருமே இல்லை. எல்லாருடைய நட்பு, எல்லாருக்கும் நான் நண்பன் அப்படிங்கிற குணத்தில் இருப்பவங்க தான் மிதுன ராசிக்கார நண்பர்கள். இவர்கள் யாரை திருமணம் செய்யறாங்களோ, அரேஞ்ச் மேரேஜோ லவ் மேரேஜோ, யாரை திருமணம் செஞ்சாலும் அவர்களை காலமெல்லாம் காதலிப்பார்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு முன்னாடி காதல் திருமணம் செய்யறவங்க ஒரு ரகம். ரெண்டாவது திருமணம், அதாவது அரேஞ்ச் மேரேஜ் ஆன பிறகு தன்னுடைய துணையை வாழ்நாள் முழுவதும் காதலித்து அவர்களை மிக மிக சந்தோஷமாக வைத்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை உடையவர்களாக மிதுன ராசிக்கார நண்பர்கள் இருக்கிறார்கள். பொதுவாக புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசிக்காரங்க மேக்சிமம் பார்த்த வரைக்கும் காதல் திருமணத்தை விரும்புகிறாங்க, காதல் திருமணத்தையே செஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய அதீத அந்த ஒரு கூர்மை, புத்தி கூர்மை, அதீத அந்த ஒரு பேச்சாற்றல், மற்றவர்களை அந்த ஒரு கவரக்கூடிய அந்த ஒரு தன்மை, இது எல்லாமே இவங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான அமைப்பாகவே வருகிறது. அதனால மிதுன ராசிக்காரங்க நம்மளுடைய பட்டியல மூன்றாவது இடத்துல இருக்கிறாங்க. நாலாவது ராசிக்காரங்க யாரு அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க. பெரும்பான்மையான தனுசு ராசிக்காரங்க காதல் திருமணத்தை விரும்புறாங்க. கண்டிப்பா காதல் தோல்வி இவங்களுக்கு ஏராளமா இருக்கும். ஏராளமான காதல் தோல்வி, காதல் சீக்கிரம் அமையாம போறது, காதல் அமைஞ்சாலும் அது வந்து சரியா இல்லாம போறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்களுடைய சொல் ஒரு சொல்லா இருக்கும், ஒரு வார்த்தை அவ்வளவுதான். அப்படி இருந்தா அதாவது வாழ்க்கை வந்து சிறப்பாக இருப்பது கடினம். அந்த மாதிரி இருக்க முடியாது. வளைஞ்சு வளைஞ்சு தான் போகணும் வாழ்க்கையில. இடத்துக்கு தகுந்தாற்போல் நேரத்துக்கு தகுந்தாற்போல் நாம கொஞ்சம் கொஞ்சம் நம்மளை மாத்திக்கணும். நான் நீதிமான் நியாயமான் அப்படின்ட்டு இருக்கும்போது அது சில உறவுகளை பாதிப்பதாக இருக்கும். மனதில் பட்டதை பட்டபடியே வெளிப்படையாக கூறுபவர்கள் தனுசு ராசிக்காரங்க. இதனாலேயே நிறைய உறவுகளை இழப்பார்கள், காதலையும் இழப்பார்கள். ஸோ கொஞ்சம் அந்த நெளிவு சுழிவுகளை தெரிந்து கொண்டால் உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக தனுசு ராசிக்காரங்களுக்கு சொந்தத்திலேயே காதல் திருமணம் ஆகி கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அத்தை பொண்ணு, அக்கா பொண்ணு, மாமன் பொண்ணு அப்படின்ட்டு சொந்தத்துக்குள்ளேயே திருமணம் செய்ய வாய்ப்புகள் உண்டு. இயல்பிலேயே தனுசு ராசிக்காரங்க ரொம்ப கலகலப்பாக இருப்பாங்க. அந்த ஒரு நான் என்னும் அகந்தை அற்றவர்கள். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் தனுசு ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. பார்த்தா ஆஹா ஐயோ பரம ஏழையாச்சே அப்படின்னு நினைக்க தோணும். உள்ளே போய் கேட்டோம்னா நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. அதே மாதிரி சொந்த முயற்சியில் சொந்த உழைப்பில் தன்னுடைய ஸ்தானத்தை பெறுபவர்கள். அதனாலேயே இவர்களை பல பேருக்கு பிடிக்கும். பெரும்பான்மையாளர்கள் தனுசு ராசிக்காரங்க காதல் திருமணத்தை விரும்புவாங்க. முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு சொல் அப்படிங்கிற வார்த்தையில இருக்கிறதுனால அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறதுனால பெரும்பான்மையானவர்கள் இவர்களோடு பழக விரும்புவார்கள், வாழ்வதற்கு அவ்வளவா விரும்ப மாட்டாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா இவங்களுக்கு லேட் மேரேஜ் தான் மேக்சிமம் ஆகுது. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் நம்ம பார்த்தோம்னா அபோவ் 28 to 29 ஆயிடுது, லேட் மேரேஜ் ஆயிடுது. ஆனா இவங்க கரம் பிடித்தவர்கள், அது காதல் திருமணம் இருந்தாலும் சரி, ஆஃப்டர் அரேஞ்ச் மேரேஜ் இருந்தாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கை துணையை கண்ணென காப்பார்கள். தன்னுடைய உயிரை விட மேலாக ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்களை காதலிப்பாங்க. அதாவது ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்வில் மரியாதைங்கிறது ரொம்ப முக்கியம். ரெஸ்பெக்ட் கொடுக்கறது, தன்னுடைய துணைக்கு தகுந்த மரியாதை கொடுத்து அவர்களை வழிநடத்துவது தனுசு ராசிக்காரங்கிட்டது கத்துக்கணும். ஒழுக்கத்தின் சிகரம் தனுசு ராசிக்காரன். ஸோ இவங்களுக்கு தகுந்த துணை கிடைக்கும். அவங்களோடு இவங்க வாழ்நாள் முழுவதும் சிரத்தையோடு வாழுவாங்க. சொல்ல போனா ராமர், இக்கால ராமர் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரங்களை. ஸோ நல்ல அமைப்பு உண்டு, காதல் திருமண அமைப்பு உண்டு. காதல் கைகூடினாலும் அல்லது ஆஃப்டர் அரேஞ்ச் மேரேஜுக்கு அப்புறமும் உங்களுடைய துணையை நீங்கள் காதலிப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ நான் சொன்னது எல்லாமே பொதுவான பலனுங்க. கட்டத்தை பார்க்கணும், 7ஆம் இடத்தை பார்க்கணும், லக்னத்தை பார்க்கணும், 9ஆம் இடத்தை பார்க்கணும். இதெல்லாம் சரியா இருந்தால் தான் துல்லிய பலனை சொல்ல முடியும். இது ஒரு தோராய பலன்கள் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். கண்டிப்பாலும் இந்த வீடியோ மூலமாக நான் உங்களை சந்தித்து இந்த தகவலை சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.